வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரை நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போது ஒரு வழியாக ரிசல்ட் வந்து பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நானூறு சொன்னார், வரல, முந்நூறு பக்கம்தான். அப்படின்னா அந்த அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் இது வரைக்கும் வெற்றி பெறல. இப்போ சில அவங்க வந்து எப்பவுமே முஸ்லீம் யாதவர் இருந்தவங்க இப்போது சில ஸ்ட்ராட்டஜி பண்ணி அந்த எஸ்சி ஓட்டு சிலதெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. இது கற்றுக்கணும். இவங்களும் என்ன பண்ணணும், மக்கள் சம்மந்தப்பட்டு போயிடணும். இடையில அவங்க பேசும்போது மோடி கூடி இந்த முஸ்லீம்கெல்லாம் ரிசர்வேஷன் கிடையாதுனாரு. அதே சந்திராபு ரிசர்வேஷன் தரேன்னு சொல்லியிருக்காரு. அங்கே கூட்டணி ஆட்சி சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில். ஸோ அதெல்லாம் இருக்குது. இது என்னென்னா மொத்தமாக இந்தி கூட்டணி சேர்ந்தே டூ ஃபார்ட்டிக்குள்ளே தான் வருது. இவங்க முந்நூறு பக்கம் வந்துட்டாங்க. அப்புறம் சந்திரபாபு நாயுடு நிதிஷ் சேர்ந்தாலே ராகுல் ஆட்சி அமைக்க முடியாது. இங்கே ஜெயிச்சவங்க எப்படி கேட்பேன், மக்கள் ஓட்டு போட்டது மோடி அந்த கூட்டணி தான் போட்டிருக்கு. ராகுல் சர்பாஸ் பண்ணி சந்திரபாபு நாயுடு நிதிஷும் நம்ம கேட்கலாம் அப்படின்னு. இது என்ன ஒரு நிதிஷ் அங்கேருந்து இங்கே வந்துட்டார். இந்தி கூட்டணி ஆரம்பித்து வச்சவர் இங்கே வந்தாச்சு. சந்திரபாபு நாயுடு அவர் இப்படி வந்தாகணும். பத்தொம்போது மோடிக்கு அகேன்ஸ்ட் இருந்தார், இப்போ வந்திருக்காரு. ஆட்சி வந்துருச்சு, தம்பிங் மெஜாரிட்டி. அதே மாதிரி ஒரிசாலையும் இருபத்தஞ்சி வருஷம் நவீன் பட்நாயக் ஆட்சி போய் அங்கே பிஜேபி வந்தாச்சு. அருணாச்சலம் மூணாவது ட்ரிப் ரிட்டைன் பண்ணியாச்சு. இதெல்லாம் இருக்குது. சிக்கிம் கூட்டணி அந்த அந்த அலையன்ஸில் உள்ளதான். ஸோ இதில் என்னென்னா ஒரு அறுபது சீட்டு கம்மியாக இருக்குது. இப்போ முந்நூற்றி எழுபது சொன்னாங்க, ஒரு நாள் ஒரு நாள் முந்நூற்றி எழுபது வரல, முந்நூறுக்குள்ளே வந்திருக்கு, அவ்வளோதான். இண்டிவிஜுவல் மெஜாரிட்டி டூ ஃபார்ட்டிக்கு மேலே வந்திருக்கு பிஜேபி. இவன் என்னன்றான் உடனே ஆட்சி எப்படி போட்டதே இங்கே தான் போட்டிருக்கு. அவர் இப்போ என்ன உடனே நிதிஷ்குமார் இவர் அந்த கெஜ்ரிவால் வந்து மோடி இருக்க மாட்டார், வரமாட்டார் அப்படிலாம் இல்லை. நிதின் கட்காரிலாம் போக்குவரத்து மந்திரிலாம் வந்து விட்டோம்னா குட்டிச்சுவரார். மோடி இருக்கிறனால என்னென்னா அவங்க வந்து இப்போ தமிழக மக்கள் இப்போ தம்பிங்க கொடுத்துருக்காங்கன்னா இந்த கூட்டணிலாம் போச்சு, ஏடிஎம்கே பிஜேபி இங்கே. இதனால் என்ன ஆகும்னா இப்போ அந்த கூட்டணி ஆட்சி உட்காரும்போது அவர் எடு இப்போ ஊழலுக்கு எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. சந்திரபாபு நாயுடு அந்த ஒர்க் பண்ணக்கூடிய ஹைடெக் முதல்வர், அவர் டெவலப் பண்ணவர் தான். ரொம்ப காலம் நீண்ட காலமாக, இது நாலாவது முறை நீண்ட காலமாக ஆந்திராவில் இருக்கிறவர், எல்லா முதல்வர்களையும் ஆரம்பத்துலேருந்தே சந்திரபாபு நாயுடு. நிதிஷும் இருக்கிறவர் இங்கே இங்கேயும் தாவினவர் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் க்ளீன் நிதிஷை பொறுத்த வரைக்கும் ஊழல்லாம் கிடையாது. இவங்களோட சம்மதத்தோடு தான் திமுக மாதிரி ஆளை லாடம் கட்ட முடியும். அது ஒன்று தான் ப்ராப்ளம். இல்லைன்னா இன்னும் அடித்து கொள்ளை அடிக்க ஆரம்பிச்சிடும் திமுக. ஏன்னா மேலேயும் நான் நாற்பது சீட் வந்து பிரயோஜனம் இல்லை. அது சும்மா போய் உட்காந்து பெஞ்சை தேய்ச்சி ஏதாவது கேள்வி பழையபடி தான் நடக்க போகுது. ஆனால் என்னென்னா இந்த கூட்டணியாக இருக்கும்போது இவங்களை எடுக்கிறது எடுக்க முடியுமா அப்படின்னா சம்மதத்தோடு தான் எடுக்க முடியும். அது ஒன்று தான் ப்ராப்ளம்.
இந்த ஊழலை அது பார்க்கலாம். இனி வருங்காலம் என்ன பண்ணுறாருன்னு. இப்போ வந்து நெத்தியடி கொடுத்துட்டார் சந்திரபாபு நாயுடு, நான் இந்தியா கூட்டணி தான் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டார், ட்வீட் போட்டார். இவரும் வந்து ரயில்வே மந்திரி அதை கேட்பார், நிதிஷ்குமார் சொல்லிட்டார். அதுக்குள்ளே என்னமோ இங்கே தாவ போகிறாங்க, அங்கே தாவ போகிறாங்க, அவங்க ராகுல் பேசியாச்சு, கார்கே பேசியாச்சு, அப்படிலாம் கம்பி கட்டினானுங்க இந்த main stream medias, M S media. So அது இல்லை. இப்போ ஜூன் இந்த மாதம் எட்டாம் தேதியே, பத்து இருந்து முதல்ல, இப்போ எட்டாம் தேதியே ரெண்டு நாள் கழிச்சு பதவி ஏற்க போகிறார் மோடி. அவர் எத்தனை காலத்தில் இருக்க போகிறான்னு தெரியல. ஏன்னா செவன்ட்டி ஃபைவ் ஆனால் யாருக்கா விட்டு கொடுத்துட்டு போக போகிறார். அது அப்புறம் இதில் வந்து இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு சிலதெல்லாம் கொஞ்சம் பின் வாங்க வேண்டியிருக்கும். தன்பி மெஜாரிட்டியாக தான் பண்ணியிருப்பார். இந்த திருமணத்துக்குன்னா எல்லா மதத்துக்கும் ஒரே சட்டம் மாதிரி ஒரு சிலதெல்லாம் கொண்டு தான் இருந்தது. அது அவங்களோட சம்மதத்தோடு தான் நீ வாங்க வேண்டியிருக்கும், பண்ண வேண்டியிருக்கும். அதான் இருந்தாலும் அதுதான் வழியாக ஊழலுக்கு அகேன்ஸ்டாக எடுக்கிறதுக்கு சம்மதிப்பாங்கன்னு நினைக்கலாம். ஏன்னா இந்தி கூட்டணியில் உள்ளது தானே திமுக. ஆனால் இதில் என்னென்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு இருக்கும்போதே லாஸ்ட் டைம் ஜாபர் சாதிக் கூட்டத்தில் எடுக்காம விட்டது தப்பு. அப்படி இவங்க எடுத்திருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சீட் கூடி பிஜேபி வந்திருக்கலாம் தமிழகத்தில். அது ஏன் இவ்வளோ தூரம் டிலே பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ கூட்டணியோட தான் எடுக்க வேண்டியிருக்கும். அது எடுக்கிறாங்களேன்னு வருங்காலத்தில் தெரிய வரும். அது ஒன்று தான் ப்ராப்ளம். மற்றபடி க்ளீன் க்ளீன் கவர்மெண்ட்டோ பொருளாதாரத்தை மேலே கொண்டதோ அது ப்ராப்ளம் இல்லை. அது எப்படியோ தப்பிச்சுது. காங்கிரஸ் உட்காந்துருந்தான்னா மறுபடியும் பதினஞ்சு வருஷம் பின்னோக்கி போயிருக்கும். அது ஒன்று தான் சமாதானம் இதில். இந்த திமுக இப்படி லாடம் கட்டுறாங்க, இவங்க சம்மதத்தோட தான் பார்க்கணும். இந்த முப்பது இன்னொன்று இருக்குது, ஒரு பத்தொம்போது சுயேட்சை இருக்கான், அவனும் சப்போர்ட் கொடுப்பான். இவங்களுமே ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு முப்பது டிக்கெட் பக்கம் வருது. ஸோ கூட்டணி ஆட்சி தான் வரும், அமைக்க வேண்டியிருக்கும். மோடி தான் பிரதமர், எட்டாந்தேதி பதவி ஏற்கிறாரு. வேறு எந்த குழப்பமும் இல்லை. இவங்களை தான் கூப்பிட போகிறாங்க. முர்மு லெட்டர் கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் பண்ண போகிறாரு. இந்த திமுக அவர் சொன்ன மாதிரி லாடம் கட்டுறது எப்படி எப்போ அது ஒரு ஆறு மாதம் ஆனால் தான் தெரியும், உடனே தெரியாது. பார்ப்போம். நன்றி, ஜெய்.